வணக்கம் மேடம்.
வணக்கம் சார். சார், இப்போ என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது சார். ஸோ உங்ககிட்ட கரெக்ஷன் வாங்கணும்னு பார்க்குறேன். என்னென்ன சார் டீட்டெயில்ஸ் தேவைப்படும்?
ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பிளான் கரெக்ஷன் அப்படின்றத நாங்கள் வந்து போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னாக்கா, ஒன்றாவது ஜாதகம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஜாதகம் எங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். Date of birth with time இருந்தாலும் பரவாயில்லை, ஜாதக குறிப்பே இருந்தாலும் நீங்கள் அனுப்பி வைக்கிறோம். அது நாங்கள் வந்து ஒரு சாஃப்ட்வேர் வச்சுருக்கோம். அதை மேட்சிங் பார்த்து ஜாதகத்திற்குண்டான பலன்கள் எல்லாம் எழுதி இந்த பிடிஎஃப் பிளான் உங்கள்கிட்ட இருக்கிற கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு உண்டான பிளானில் இன்ஜினியர் அமைச்சு கொடுத்துருக்கிறத எங்களுக்கு அனுப்பணும். அதுக்கு நாங்கள் குழிப்பொருத்தம் எடுப்போம். எங்கள் டீம் வந்து அதற்கு உண்டான டீட்டெயில் எல்லாமே ஜாதகம் எழுதுவாங்க, அப்புறம் பிளான் பிரிண்ட் எடுப்பாங்க. அப்புறம் குழி பொருத்தத்திற்கு என்ன மனை, பசு மனையா, கருட மனையா, சிம்ம மனையா, யானை மனையா, என்ன மனைங்கிறத எடுத்து எழுதுவாங்க. ஒருவேளை உங்கள் பிளானுக்கு உண்டான அளவில் மேட்சிங்காக வரலைன்னா கொஞ்சம் பிளானுக்கு திருத்தம் பண்ணிடுவோம். அப்புறம் கரெக்ஷன் பண்ணுவோம். உங்கள் பிளானை பிரிண்ட் எடுத்ததுலேருந்து என்னென்ன தப்பாக இருந்துச்சுன்னா கரெக்ஷன் பண்ணிவிடுவோம். முழு தப்புன்னா புதுசாக போடணும்னு சொல்லிடுவோம். திருத்தம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தம் இருக்கும். உள்ள டோர்ஸ் நீச்சஸ்தானம் உச்சஸ்தானம் எல்லாமே மாற்றிடுவோம். அந்த கரெக்ஷன் பண்ண பிளானை நாங்கள் என்ன செய்வோம்னா வீடியோவாக அப்படியே முன்னையும் பேசி அனுப்புவோம். அந்த பிளானை அப்படியே முன்னையும் வந்து நாங்கள் வந்து ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு பேசி அனுப்புகிறோம். ஜாதகம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஜாதகத்தை நாங்கள் வந்து முழுமையான அதாவது வீடு கட்டுவதற்கு உண்டான பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு ஆடியோவாக பேசி அனுப்புவோம். மற்றும் என்ன திசை நடந்துட்டு இருக்கு அதற்கு உண்டான கோவில், யோகத்திற்கு உண்டான கோவில், கரணத்திற்கு உண்டான கோவில், வைநாசிகத்திற்கு உண்டான கோவில், இது எல்லாமே டீட்டெயில்டாக படித்து அனுப்புகிறோம்.
ஸோ இந்த எல்லா டீட்டெயில்ஸுமே நான் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிடலாமா sir?
ஆமாம், இது எல்லாமே வந்து அந்த கிளைண்ட்டுக்கு வந்து டேரெக்டாக அனுப்பி விட்டுருவோம். ஒரு சிலர் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கு அனுப்பணும், ரெண்டு பேருக்குமே நாங்கள் அனுப்பி வச்சிருவோம். இது மாதிரி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கூட சொல்லுங்கள், நல்லா பண்ணி கொடுத்துருவோம்.
Okay sir. Okay, thank you sir.
Thank you, thank you sir.